தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும் வாக்கு எண்ணிக்கை, பாஜகவின் சதி வேலை அம்பலம், அதிர்ச்சியில் modi. அதாவது நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. இதில் நான்கு கட்ட தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. பல மாநிலங்களில் தேர்தலின் போது பல்வேறு குளறுபடிகள் நடந்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அதே வேளையில் தேர்தல் ஆணையத்தின் செயல்பாட்டிலும் நம்பகத்தன்மை இல்லை என விமர்சிக்கப்பட்டது. குறிப்பாக தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்தே India கூட்டணி கட்சித் தலைவர்கள் வேட்பாளர்களை மட்டும் குறிவைத்து இடையூறு ஏற்படுத்தும் வகையில் தேர்தல் ஆணையம் நடந்து கொள்வதாக கூறப்பட்டது. இது ஒரு புறம் இருக்க, வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிட்டதிலும் பல்வேறு குளறுபடிகள் அரங்கேறி உள்ளது. அந்த வகையில் முதல் கட்ட, இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு முடிந்த பின்னர் வாக்குப்பதிவு சதவீதங்களை உடனடியாக வெளியிடாமல் இழுத்தடித்த தேர்தல் ஆணையம் முதலில் ஒரு புள்ளி விவரத்தையும் பின்னர் ஒரு புள்ளி விவரத்தையும் வெளியிட்டது. அதன்படி திரிபுரா மாநிலத்தில் நூறு சதவீதத்துக்கு மேல் வாக்குகள் பதிவாகி இருந்தது. இந்த சூழலில் தேர்தல் ஆணையம் வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிடாமல் காலம் தாழ்த்துவது அனைவர் மத்தியிலும் சந்தேகத்தை எழுப்பியது. மேலும் தேர்தல் வாக்குப்பதிவு சதவீதங்களையும் வாக்களித்தவர்கள் எண்ணிக்கையையும் உடனுக்குடன் வெளியிடக் கோரி உச்சநீதிமன்றத்திலும் மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் வழக்கு ஒன்றை தொடர்ந்துள்ளார். மேலும் அந்த வழக்கை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் விடுத்து தொடர்ந்து தேர்தல் ஆணையம் தனது கருத்தை உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட புதிய சதவீத கணக்குகளின்படி வாக்களித்தவர்கள் எண்ணிக்கை திடீரென்று ஒரு கோடி உயர்ந்துள்ளது. நான்கு கட்ட வாக்குப்பதிவின் போது தேர்தல் ஆணையம் முதலில் அறுபத்தஞ்சு புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் பதிவானதாக தெரிவித்தது. பின்னர் நேற்று முன்தினம் வெளியிட்ட புதிய அறிக்கையின்படி அறுபத்தாறு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த கணக்குகளின்படி பார்க்கும்போது ஒரு கோடி வாக்குகள் ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு கோடி அதிகரித்திருப்பது தெரிய வந்துள்ளது. அதாவது சராசரியாக தொகுதிக்கு இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் உயர்ந்துள்ளது. இதனை ஆய்வு செய்ததில் முதற்கட்ட வாக்குப்பதிவில் பதினெட்டு லட்சம் வாக்குகளும், இரண்டாம் கட்டத்தில் முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளும், மூன்றாம் கட்டத்தில் இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளும், நான்காம் கட்டத்தில் முப்பத்தி நான்கு லட்சம் வாக்குகளும் உயர்ந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதேபோல் அதிகபட்சமாக அசாமில் தொகுதிக்கு சராசரியாக எழுபத்தி மூணாயிரம் வாக்குகள் உயர்ந்துள்ளது. ஆந்திர பிரதேசத்தில் தொகுதிக்கு அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் உயர்ந்துள்ளது. கேரளாவில் தொகுதிக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகளும், கர்நாடகாவில் ஐம்பத்தி ஓராயிரம் வாக்குகளும், மகாராஷ்டிராவில் நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகளும் ஒவ்வொரு தொகுதியிலும் சராசரியாக உயர்ந்து வருகிறது. குறிப்பாக வாக்குப்பதிவு முடிந்தவுடன் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையும் வெளியிட வேண்டும் என்று அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றன. ஆனால் வாக்களித்தவர்கள் எண்ணிக்கையை தேர்தல் ஆணையம் வெளியிட மறுத்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் நான்கு கட்ட தேர்தலுக்கு பிறகு வெளியான இந்த வாக்குப்பதிவு அதிகரிப்பு என்பது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தி உள்ளதாக அரசியல் கட்சிகள் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த வாக்குப்பதிவு விவரங்களை தேர்தல் ஆணையம் வெளியிடவில்லை என்றால் தற்காலிகமாக வாக்கு எண்ணிக்கை நிறுத்தி வைக்கப்படும் என்று உச்சநீதிமன்றமே எச்சரிக்கை விடுக்க உள்ளதாகவும், அதேபோல் சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த பாஜகவிற்கு தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்படும் என்ற கொடூர உத்தரவையும் பிறப்பிக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.